அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. அதே மாதிரி இது ஒரு நெருப்பு ராசியும் கூட. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா நிலையான ஒரு ஆளுமை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம், அல்லது நிலையான மனநிலைமை கொண்டவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனை எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயலில் வெளிப்படும். என்ன சிந்திக்கிறாங்களோ அதை செய்து காட்டக்கூடியவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடியவங்க. யார் இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் தான். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, சிவன் உத்தரவு வாக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கால பைரவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். 7ல் சனியும் 10ல் குருவும் இருக்கிறதுனால புதிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை விருத்தி பண்ணலாம், அல்லது வியாபாரத்தை ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்லாம் ஒரு சிலருக்கு எண்ணம் தோன்றும். அப்படி தோன்றும் போது அதை நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவாங்க. விரிவுபடுத்த வேண்டாம், கடன் வாங்கி இதை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில பேர் தடைகளை உண்டு பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த தடைகளெல்லாம் மீறி விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த மாதத்தில் நடைபெறும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இல்லைனாலும் அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த மாதத்தில் நடக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்படியாக உங்களுடைய நிலை மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தன லாபாதிபதி புதன் வந்து குரு பகவான் பார்ப்பதனால சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போன மாதத்தில் சின்ன சின்ன கடன்கள் வாங்கி குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையாது. ஒரு அளவுக்கு திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். கடகத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனையும் பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து வெற்றி ஸ்தானாதிபதியான சுக்கிரனை பார்க்கும்போது நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்திலையும் கூட நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா கும்பத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது செவ்வாய் பார்க்க இருக்கிறதுனால இந்த மாதத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏதாவது உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இந்த மாதத்தில் நடைபெறும். அது உங்களுடைய மனதை ரொம்ப மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல தகவல் ஏதாவது தேடி வரும். இப்போ பொண்ணே பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா கூட அவங்க தகவல் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தகவல்லாம் இப்போ வந்து தேடி வர இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சாதகமான பலன்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இது நாள் வரையிலும் இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு செல்லலான்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய கூட்டாளர்கள்லாம் அந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழில்லையும் கூட நீங்கள் சிந்தித்ததை இந்த டைமு செயல்படுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் நிறைய நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி தொழிலெல்லாம் முடக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு தொழிலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி அந்த தொழிலில் லாபத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த முடக்கி போட்ட தொழிலை கூட இந்த டைமு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தமாதிபதியாக விளங்குபவர் குரு பகவான். அவர் வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வக்கரம் பெறுவதனால பூர்வ புண்ணியத்தில் வலிமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துலேயோ அல்லது பூர்வீக உறவுகளாலேயோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பாக பிரிவினை போன்றவையெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அண்ணன் தம்பிங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த பிரச்சனையினால் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதையுமே திட்டமிட்டு செயல்படலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதை திட்டமிட்ட மாதிரி செயல்படுத்த முடியலையே அப்படின்னு கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அரசு வழியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இருந்தாலும் கூட கால சூழ்நிலை வந்து சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்தில் செல்லும்போது ரொம்ப யோகம்தான். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வருமானமும் படிப்படியாக உயரும். உறவினர்கள் உடன் பிறந்தவங்களால் எதிர்பார்த்த அளவுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க பூர்வீக சொத்துனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு மேலோங்கும். உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் யாரெல்லாம் குறுக்கிட்டாங்களோ அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள ஒதுக்கி வைப்பீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அறிவாற்றலுக்கு, உங்களுடைய திட்டமிடுதலுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய திட்டமிடுதலை இந்த டைமை செயல்படுத்துறதுக்கு சிறப்பாக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்கழி மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது வருமானம் படிப்படியாக உயரும். வாழ்க்கையில் உள்ள தேவைகள் அனைத்துமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்தில் இருந்த தடையும் குறையும். தெய்வ பிரார்த்தனை கரெக்டாக நிறைவேறும். அதே மாதிரி வியாபாரத்தில் கூட நீங்கள் செய்கிற அந்த இடமாற்றம் அல்லது சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் இந்த டைம் செய்வீங்க. அப்படி மாற்றி அமைக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையில பணியை விட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் நீங்கள் பணியில் போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நல்ல ஒரு பதவி கிடைத்து அதுக்கப்புறம் போய் சேரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பிரபலங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப பிரச்சனையை மூன்றாம் நபர்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கவே வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கிட்டயோ அல்லது நெருங்கிய உறவுக்கிட்டேயோ கூட நீங்கள் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில சிம்மராசி பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் 29, ஜனவரியில் 8, 9, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.